Friends, I am Bharat. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற video 12th standard computer science guide தான். சாப்டர் 1க்கு மட்டும் கைடு போடுறோம், அதுக்கப்புறம் அடுக்கடுக்காக போடலாம். கண்டிப்பாக மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கிட்டே இருக்கிற பெல்லும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லாட்டா தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். வேறு தமிழ் லெசன்லாம் எடுத்துருக்கோம், லைட்டாக செக் பண்ணி பாருங்கள். இப்போல்லாம் வியூஸ் ரொம்ப கம்மியாகிட்டு. வேறு பிளேலிஸ்ட் லைட்டாக செக் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்தால் மட்டும்தான் கம்யூனிட்டி உங்களுக்கு வரும். அதில் தான் உள்ள என்ன வந்து நம்ம எஜுகேஷன் நியூஸ்லாம் அதில் போடுவேன். என்னால் வீடியோவாக போட முடியாததெல்லாம் ஒரு ஃபோட்டோவை அனுப்பிவிடுவேன். வேறு எந்த ஸ்டாண்டர்டுக்கு போடலான்னு கேட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு 12த்துக்கு தான் ரொம்ப ஆதரவு. லைட்டாக செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா 86% வந்து 12த்துக்கு போட சொல்லியிருக்காங்க. 10% 11த்துக்கு 4% தான். ஓகே, அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைடு வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே போட்டுருக்கேன், கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கைடை வந்து நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வச்சாலும் நல்லாயிருக்கும். சரி, எனக்கு நோட்டில் எழுத கொஞ்சம் சோம்பேறியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. யாரோ பிடிஎஃப் எப்படி ஜெராக்ஸ் எடுக்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க, பிரிண்ட் எடுக்கிறதுன்னு யாரோ கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அது ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து உங்கள் ஃபோனில் போய் டவுன்லோட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா என்ன இதில் சேவ் பண்ணியிருக்கீங்களோ அந்த இது இருக்கும். இல்லை கடையில் போய் உங்கள் மெமரி கார்டை மட்டும் எடுத்து கொடுத்து அவங்கள்ட்ட கார்டு ரீடர் இருந்தால் இருக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி அவங்கள்ட்ட மெமரி கார்டை கொடுத்து நீங்கள் வந்து டவுன்லோட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா 12th std computer science கைடுன்னு இருக்கும். அதை ஜெராக்ஸ் எடுத்தாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக எடுத்து வந்துடுவாங்க. ஒவ்வொரு கடையிலும் ரேட்டு கடையை பொறுத்து. கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கீழே ஒரு லைக் தாங்க. வேறு ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் கம்மியாக தான் பார்ப்பாங்க நம்ம சேனலில். ஓகே, இதே போல் நிறைய ஸ்டடி மெட்டீரியல் தொடர்ந்து வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye.